ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இந்தியாவினுடைய பணவீக்கத்தால் மிகப்பெரிய அளவில் சம்பளம் உயர்ந்திருக்கு இந்தியர்களுக்கு. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்திற்கு வரக்கூடியவங்க உங்களுக்கு தெரிந்தவர்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை மட்டும் வாங்கிட்டு வாங்க. தெரியாத நபர்கள் அல்லது உங்களுடைய உறவினர்களுக்கு உறவினர்கள் கொடுத்து அனுப்பக்கூடிய பொருட்களை பிரித்து பார்த்து அதில் என்ன இருக்குது, மாத்திரைகள் எதுவும் கொடுக்குறாங்கன்னா தடை செய்யப்பட்ட மாத்திரை அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய விமான போக்குவரத்து கழகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. குவைத் பற்றிய பல முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் வின்டர் சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. மிகப்பெரிய அளவில் குளிரினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் தொழிலாளர்கள் வேலை பார்க்கக்கூடியவங்க ஊரை விட்டு வந்திருக்கீங்க, இந்த குளிர் ஜன்னி வந்து உங்களுக்கு ஏதாவது செய்யும். ஸோ முடிந்தவரை சேஃப்டியான முறையில் ஜாக்கெட்ஸு, அதே போல் காது மூக்கு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணுற மாதிரியான உடைகளை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. வேலைக்கு போகக்கூடியவர்களுமே எந்த நேரமும் இதை போட்டே வேலை பாருங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு இந்தியாவினுடைய பணவீக்கம் காரணமாக மிகப்பெரிய சம்பள உயர்வு அப்படிங்கிறது தற்பொழுது நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது 2020 காலகட்டத்தில் 100 தினார் சம்பளம் வாங்குறவங்க 21,000 ரூபா தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களுடைய அந்த வருமானம் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய பணவீக்கத்தை அதே போல் குவைத்தினுடைய தினார் மதிப்பு உயர்வு இது காரணமாக 30,000 வரைக்கும் தற்பொழுது வந்து இருக்குது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தினாரினுடைய ரேட் அப்படிங்கிறது 293ஆக வந்து தற்பொழுது இருக்குது. மிகப்பெரிய உயர்வு, இது இன்னும் அதிகரிக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதனால் யாருக்கு பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு தான். ஏன்னா குவைத்தில் இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இந்தியாவில் நீங்கள் வந்து சம்பளம் அவ்வளவு வாங்க முடியாது. ஸோ குவைத்தில் இருந்து நல்லபடியாக சம்பாதிச்சு ஊரில் பெர்மனண்ட்டான ஒரு வருமானத்திற்கு ஏற்பாடு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இருந்து ஊருக்கு போகிறவங்களும் சரி, குவைத்திற்கு ஊர்லேருந்து வர்றவங்களும் சரி, உங்களுக்கு தெரிந்தவர்கள் கொடுக்கக்கூடிய பார்சல்களை பிரித்து அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து அதை எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா தடை செய்யப்பட்ட மாத்திரைகள் லிஸ்ட்டு குவைத்தில் வந்து நிறையா இருக்குது. அதாவது மற்ற நாடுகளில் அனுமதிப்பாங்க, ஆனால் குவைத்தில் அது தடை செய்யப்பட்ட மாத்திரையாக இருக்கும். அந்த மாதிரியான மாத்திரைகளாக இருக்கா இல்லை அப்படிங்கிறத தெரிந்த அந்த மாத்திரைகளை வந்து எடுத்துகிட்டு வாங்க. என்ன காரணம்னா குவைத்தினுடைய DGCA, அதாவது விமான போக்குவரத்து கழகம் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. வெளிநாட்டவர்கள் தெரியாமல் யாராவது கொடுக்கக்கூடிய மாத்திரைகளை வாங்கிட்டு வந்து இங்கே சிக்கலில் வந்து மாட்டிக்கிருக்காங்க. இப்போ குவைத்தில் இந்த போதைப் பொருளுக்கு எதிரான சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட்டிருக்கிறதால இதில் யாரும் சிக்கிறாதீங்க அப்படின்ட்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு கட்டாயம் அனுப்பி தெரியப்படுத்துங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.